வணக்கம் பிரிசலோட் ஒரு மக்கள், எனது அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போல்லாம் வீடியோ போடுறதுக்கெல்லாம் கிடைக்கிறதில்ல. இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், நல்லா ஷேர் பண்ணுங்கள். சொல்லி சொல்லிக்கிட்டு ராமாயணம் நான் ஊதிக்கிட்டே வரேன். சரியா? நீங்கள் செய்கிறத செய்யுங்க. சரியா? பாஞ்சி போங்க, மாப்பிள்ளை எடுங்க, மதம் மாறுங்க, எவன் புருஷன் எவன் புருஷனாலும் எடுங்க, எவன் பொண்டாட்டினாலும் யாரையும் எடுங்க, இதே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரியா? நான் சொல்கிறேன், சொல்லிக்கிட்டே வரேன். அட்லீஸ்ட் ஒரு நூறு பேர்த்தில் ஒரு ஆள் சரி திருந்த மாட்டாங்களா? ஏன்னா ஒரு ஆள் சரி திருந்த மாட்டாங்களா? உங்களுக்கு தெரியும், ஒரு இந்தியாக்கார பையனும் ஸ்ரீலங்காக்கார பெண்ணும் ஒரு இடத்துல வேலை செஞ்சுருக்காங்க. அவனும் கல்யாணம் கட்டியிருக்கிறான், அவனுக்கும் புள்ள இருக்குது. இவ கல்யாணம் கட்டி இவளுக்கும் பத்து வயது குழந்தை இருக்குது. இருந்தாலும் கூட இவ ஒரு இடத்துல இருந்து அவனை வந்து இந்தியாவுக்கு அனுப்பி அவனை இங்கே கூட்டிக்கிட்டு வந்து அவனை ஸ்ரீலங்காவுக்கு எடுத்து இப்போ மதம் மாறி மதம் மாறி திருமணம் முடித்துட்டாங்க. அவளுக்கு பத்து வயசு குழந்தை இருக்குது, அவனுக்கு திருமணம் முடித்து அங்கே பொண்டாட்டி இருக்குது, புள்ள இருக்குது, கொண்டுட்டு போயிட்டாங்க. அந்த ஃபோட்டோலாம் எனக்கிட்ட இருக்குது. ஆ இல்லாமல் இல்லை. ஆ அப்போ நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால், மதம் மாறினால் எவன் விட்டு பொண்டாட்டியை சரி எவளும் எடுக்கலாம், எவனும் எடுக்கலாமா? எவன் விட்டு பொண்டா பொ புருஷனை சரி எவளும் எடுக்கலாமா? இது இருக்குதா? இது இந்த மாதிரி இருக்குதா? மதம் மாறுறது வந்து உண்மையிலேயே மதம் மாறுறது வந்து மாதிரி ஒரு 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 எதுவுமே இல்லை. ஒரு தன்னுடைய தாயை வந்து தாயை வந்து இழக்கிற மாதிரி, தாயை இல்லாமல் ஆக்குற மாதிரி ஒரு இதுதான் அது. சரியா? மதம் மாறுறது. இருந்தாலும் இவள் போயிட்டு மதம் மாறி கல்யாண ஃபோட்டோலாம் எங்ககிட்ட வந்திருக்குது, எனக்கிட்ட வந்திருக்குது, எல்லாம் வந்திருக்கு. நான் போடலை, போட தேவையில்லை நம்மளுக்கு. இவளை வந்து இவளுடைய அட்ரஸ்ஸு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அவளுடைய ஃபோட்டோ, அவனுடைய ஃபோட்டோ, இந்தியாக்காரன் விட்டு ஃபோட்டோ, ஸ்ரீலங்காக்காரிகிட்ட ஃபோட்டோ எல்லாம் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் அவளுடைய கல்யாண ஃபோட்டோ என்கிட்ட எல்லாம் எனக்கிட்ட இருக்குது. இவ வந்து தம்பால புலனர்வை அல்மதீனா பள்ளிக்கூடத்துக்கிட்ட இருக்கிறா, புலனர்வையில். சரிதா? நுவே ருவேதா மகள் ரிஃபாசான்னு கேட்டால் யாரும் சொல்லுவாங்களா அந்த ஃபோட்டோவை காட்டி. ச வாய்க்கால் ஒன்று இருக்கான், வாய்க்கால் ஒன்றுக்கு அங்கிட்டு தானா இவன் இருக்கிறா. அப்போ இவ இந்த மாதிரியான ஒரு பொம்பளைங்க ஏண்டி இந்த மாதிரி இன்னொருத்தோட புருஷனை எடுக்கிறீங்க? ஏன் இன்னொருத்தோட புருஷன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுவும் இந்தியாக்காரனை போட்டு இந்தியாவில் போயிட்டு அவனுக்கு அவன்கிட்ட பொண்டாட்டிக்கு என்ன பதில் சொல்கிறான்? அவன் அண்ணங்காரன் இங்கே கதறான், அவன் பொண்டாட்டிக்காரி அங்கே கதறான். அவன் சொல்கிறான், வா நீ வந்து பொண்டாட்டியை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நீ போ, அதுக்கு பண்ணி எத்தனை பொம்பளை வேணும்னாலும் மதம் வேணுனாலும் நீ மாறு. அந்த பையன் வந்து ஹிந்து, மோகன் ரெட்டி அவன்கிட்ட பேர், மோகன் ரெட்டி. அதே மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்கிறேன் சகோதரிகளே. ஒரு தாய் வந்து குவைட்டுக்கு வந்திருக்கிறாங்க, கன நாளாக வேலை செய்துக்கிட்டு இருக்கிறாங்க.
தன்னுடைய மகள் திருமணம் முடித்து அந்த திருமணத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனை கஷ்டத்தில் எப்படி சரி அந்த மகளை வந்து வெளிநாட்டுக்கு எடுத்துருக்குறாங்க. அந்த மேடம் அந்த சகோதரி இருக்கிற அந்த அம்மா இருக்கிற வீட்டுக்கு சொந்தக்காரவங்க கிட்ட நல்ல வீடாக நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அஞ்சு மாதம் கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்குது இந்த புள்ள. வந்து கொஞ்சம் இந்த மாதிரி டிக்டாக் திறந்த கைக்கு தான் காதல் உண்டாகிருமே. டிக்டாக்கை திறந்து ஒரு அஞ்சு மாதம் காலம் அந்த நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பொம்பளை ஒருத்தனோட காதலிச்சு இன்பாக்ஸு போயிட்டு காதலிச்சு அதுக்கு பிற்பாடு அவன் அந்த புள்ளைய வெளியில் பாய வச்சு ஒரு ரூமுக்கு கொண்டுக்கிட்டு போயிட்டு அங்கே இருந்து ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை கிடைக்க இருந்து அந்த குழந்தை வந்து ஆறு மாதம் ஆகிருச்சு. அவன் அந்த ஸ்ரீலங்காக்காரன், அது ஸ்ரீலங்காக்காரன் விட்டுட்டு ஓடிட்டான். அந்த பிள்ளைய வந்து விட்டுட்டு ஓடிட்டான் ஆறு மாதம் ப்ரெக்னெண்ட்டோட. ம் பிறகு அந்த புள்ள தண்ணி வண்ணி இல்லாமல் சாப்பிட இல்லாமல் குடிக்க இல்லாமல் அப்படியே ஒரு அஞ்சாறு நாள் அப்படியே காஞ்சி கிடந்திருக்கக்குள்ள இந்த புள்ள நினச்சிருக்குது, நான் சாப்பிடாம தண்ணி வண்ணி குடிக்காமல் இருந்தால் இந்த புள்ள களைஞ்சிரும் அப்படின்ட்டு. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் அந்த குழந்தை வந்து இறந்துருச்சு. அந்த வயிற்றுக்குள்ளேயே இறந்து அழுகிருச்சான். அந்த புள்ள அழுகிருச்சான். அழுகி வயிற்று வலி வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போன பிற்பாடு இந்த புள்ளையும் இறந்துருச்சான். இந்த புள்ளையும் இறந்துருச்சான். ம் அந்த குழந்தையும் இறந்து இந்த புள்ளையும் இறந்துருச்சான். இப்போ அவனை தேடுறாங்க, அவனை தேடுறாங்க. அவனுக்கு நல்ல தண்டனை ஒன்று கிடைக்கும் கடவுளேன்னு சொல்லிட்டு அவனுடைய ஃபோட்டோ வரும் கிட்டத்தில். இப்போ ஃபோட்டோ போட்டோ பாருங்கள் சர்பானுடைய வீடியோஸ், கமாலுடைய வீடியோஸ்ல எல்லாம் இருக்குது. ஆனால் ஃபோட்டோ மறைச்சி தான் போட்டிருக்காங்க. என்கிட்ட அவனுக்கு இன்னமும் கம்ப்ளைண்ட் போடலை. நான் கம்ப்ளைண்ட் போட்ட கைக்கு இப்போ கம்ப்ளைண்ட் போட்ட கைக்கு அவனுடைய ஃபோட்டோ வெளியில் வந்துடும். சரியா? அந்த மாதிரியான ஃபோட்டோவை எடுத்து நம்ம காட்டுவோம். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. நானும் இந்த வலைத்தளத்தின் ஊடாக எத்தனையோ பிரச்சனைகளை பேசி சொல்லி தான் வாரேன். ஆனால் எந்த விதமான ஒரு குறைவும் இல்லை. வர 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 இந்த பிரச்சனைகள் கூடி கொண்டு தான் போகுது ஒழிஞ்சு குறையிற பாடே இல்லை. ஆகையால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், வந்தீங்களா வீட்டுகளில் வேலை செஞ்சீங்களா, உங்கள் பாட்டுக்கு உங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருங்க. காதல் என்பது பொய். யாராவது விரும்புவானுங்க, எல்லாம் கேட்பானுங்க, எல்லாம் செய்வானுங்க. இல்லை எத்தனை பேர் இந்த இப்போ இந்த நேற்று முந்த நாள் பத்து லட்சம் ரூபாவை ஒரு சகோதரர் வந்து திருமணம் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொம்பளைக்கு வந்து கொடுத்துருக்குறாரு. வா கண்ணால் அழுகிறாரு, அப்படி அழுகிறாரு. ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு இப்போ இந்த பணத்தை கொடுத்து ஏமாந்த ஒரு மூணு நாலு பேர் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு கேட்கவும் முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டால் பணத்தை கொடுக்கும்போது யாருமே யோசிக்கிறது இல்லை, பணத்தை கொடுத்த பிற்பாடு தான் யோசிக்கிறீங்க. சரியா? நாங்கள் வந்து பல உதவிகளை செய்கிறோம். இன்றைக்கி எனக்கு வந்த உதவி, எனக்கு உதவி திட்டம் எப்படி வந்திருக்குன்னு கேட்டால் எனக்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஓலெவல் செய்கிற குழந்தைகளை அனைத்து பிள்ளைகளுக்கும் அந்த ஆப்ஷீட் கொலை அடித்து தர சொல்லி பிள்ளைகளுக்கு அந்த பேப்பர்ஸ் இல்லைன்ட்டு பேப்பர்ஸ் அடிச்சு கேட்டிருக்காங்க. இன்னொரு மூன்று குழந்தைகளுக்கு தாயும் தகப்பனும் இல்லை, பழைய சப்பாத்து பழைய உடுப்பு இருந்தால் கொடுத்து இந்த குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்குது. அதே மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் அறுபத்தஞ்சு பிள்ளைங்க கிட்ட படிக்கிற ஒரு எஸ்டேட்டில் ஒரு பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ மைலுக்கு போகணுமா அந்த பிள்ளைங்க தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, தண்ணி டேங்க் ஒன்று வச்சு த பைப்பு போட்டு தாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு ஒரு சகோதரிக்கு வந்து கால் ஒன்று இல்லை, வீல் சேர் கேட்டிருக்காங்க. எங்களை மாதிரி ஆளுகளுக்கு வந்து அக்கா இதை உதவி செய்யுங்க, ஒரு பத்தாயிரமோ ஐயாயிரமோ ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ கொடுத்து உதவி செய்கிறதுக்கு கூட உங்களுக்கெல்லாம் மனசே இருக்காது. எவ்வளவோ நான் உதவி திட்டங்கள் உதவி விதிகள் போட்டிருக்கிறேன், ஆனால் எந்த ஒரு விதத்துலையுமே யாருமே உதவி செய்ய முன் வரவே மாட்டீங்க. ஆனால் லட்சக்கணக்கில் காசுகளை கொடுத்துட்டு நீங்கள் தடுமாறுறீங்க. அப்போ இந்த அக்காவை நினைவு வருது, நீங்கள் வாரீங்க கேட்குறதுக்கு. ஸோ இனி வரும் காலங்களில் இந்த காசு கொடுத்தவங்களையோ இந்த ஆன்லைன் மூலமாக ஏமாந்தவங்களையோ என்னால் முடிஞ்ச பலத்த video one point five five hundred கேல போடின போன வீடியோ, அப்போ அந்த அளவுக்கு ரீச்சபிளாக இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்குறீங்க. ஸோ இதுகள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் இந்த காசுகளை கொடுத்துட்டு ஏமாந்திட்டு அக்கா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், எப்படி சரி தேடித்தாங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. நான் சொல்லவும் மாட்டேன், என்னால் முடியவும் முடியாது. எனக்கு அதை விட இந்த உதவி திட்டங்கள் செய்கிறது எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங். இந்த இதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. நாலு பேர்த்துக்கு ஒரு பிள்ளைகளுக்கு பத்து பேர்த்துக்கு உதவி செய்கிறது தான் முக்கியமாக ஒழிஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் தேவையில்லை. ஆகையால் இந்த பெண்ணு வந்து எப்படியாப்பட்ட பெண்ணுன்னு பாருங்கள். தன்னுடைய அம்மாவுக்கு அந்த இடத்துல கெட்ட பேர் வாங்கி வச்சு, அதே மாதிரிக்கு குடும்பத்துக்கு கெட்ட பேர் வாங்கி வச்சு, அந்த வீட்டில இருந்து பாஞ்சி அவனோட போயிட்டு எவ்வளோ தைரியமாக நீங்கள் பாஞ்சி போகிறீங்க. ஒரு குவைட் நாட்டில் வந்து ஒரு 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 இஸ்லாமிய நாட்டில் நாங்கள் இருக்கிறோம். அவங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு அவங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு கீழ்ப்படியாமல் எப்படி நீங்கள் எல்லாம் அந்த வீட்டை விட்டு பாஞ்சி போகிறீங்க? உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள். என் சொந்த தாய்கிட்ட சொல்லலாம், எம்பசி இருக்குது, போலீஸ் இருக்குது, எத்தனையோ வகைகளில் சொல்லலாம், எங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட சொல்லலாம். ஆ ஆகையால் இந்த கடைசியில் என்ன நடந்திருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். அப்போ வயிற்றுலேயே குழந்தை இறந்து அழுகி போச்சான். அந்த இன்ஃபெக்ஷன் அந்த பிள்ளைக்கு வயிற்று வலி வந்து அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனால அந்த பிள்ளையும் செத்து போச்சு. பிள்ளைகளே, ஏன் பிள்ளைகளை எப்படியெல்லாம் செய்கிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன எவன் புருஷனாலும் எடுத்துக்கிறதா சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கோவம் மட்டும் கொள்ளாதீங்க. எமது மலையக பெண்களை பற்றி சொல்கிறதுக்கே எடுக்கிறதுக்கே எல்லா பிள்ளைகளும் இல்லை, கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு நான் இதை சாதிப்பேன்னு சொல்லி நினைக்கிற எத்தனையோ பிள்ளைகள் இருக்குது. ஆனால் ஒரு சிலர் ஒரு சில பெண்களால் முழு முழு சமுதாயத்துக்குமே கெட்ட பேர், முழு மலையகத்துக்குமே கெட்ட பேர் வாங்க. ஆக மொத்தத்தில் எல்லாமே அதிகமான மலையக பெண்கள் தான் இதில் பாதிக்கப்படுறாங்க. காசை கொடுத்துட்டு பணத்தை கொடுத்துட்டு ப புயலுக மார்க்கிட்ட ப பொடிய மார்க்கிட்ட காசை கொடுத்துட்டு ஆ எத்தனையோ ஏமாற்றங்கள் இந்த மாதிரி பிள்ளைய வயிற்றுல வாங்கிக்கிட்டு என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? இன்னொரு நாட்டில் வந்து என்ன நினைக்கிறீங்க? இது உங்கள் நாடுன்னு நினைக்கிறீங்களா? ஸ்ரீலங்கான்னு நினைக்கிறீங்களா? கொலையை வாண்ட ஆ கொலையை போட்டு மூடுறதுக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் இது ஷேர் பண்ணுங்கள் தயவு செய்து. வணக்கம் எல்லாத்துக்கும்.